Tamil Nadu. வணக்கம் நண்பர்களே, Amazing Tamilnadu சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் தமிழ் மொழி பற்றியும் அதன் பெருமைகளை பற்றியும் மேலும் தமிழ் மொழியின் வரலாறு மற்றும் அதன் சிறப்புகள் பற்றியும் தெளிவாக காணலாம். உலகில் இன்று வரையில் பேசப்படும் தொன்மை வாய்ந்த ஒரே மொழி தமிழ் மொழியாகும். தமிழ் மொழி திராவிட மொழி குடும்பத்தின் முதன்மையான மொழியாகும். திராவிட மொழி குடும்பம் என்பது மரபு வழியாக இணைந்த கிட்டத்தட்ட 85 மொழிகளை கொண்டது. மேலும் தமிழ் மொழி ஒரு செம்மொழியாகும். செம்மொழி என்பது ஒரு மொழி இலக்கிய பழமை வாய்ந்ததாகவும் வளம் மிகுந்ததாகவும் இருக்க வேண்டும். அதன் பிறப்பு மற்ற மொழிகளை சாராமல் இருக்க வேண்டும். இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் அதிக அளவிலும், ஐக்கிய அரபு அமீரகம், தென்னாப்பிரிக்கா, மொரீசியஸ், பிஜு, இரினியன், திரினிடாடு போன்ற நாடுகளில் சிறிய அளவிலும் தமிழ் மொழி பேசப்படுகிறது. உலகம் முழுவதிலும் 8 கோடி, அதாவது 80 மில்லியன் மக்களால் பேசப்படும் மொழி தமிழ் மொழியாகும். ஒரு மொழியை தாய்மொழியாக கொண்டு பேசும் மக்களின் எண்ணிக்கை அடிப்படையில் 18வது இடத்தில் தமிழ் மொழி உள்ளது. இணையத்தில் அதிகம் பயன்படுத்தப்படும் இந்திய மொழிகளில் தமிழ் முதலாவதாக உள்ளதாக 2017ஆம் ஆண்டு நடைபெற்ற கூகுள் கணக்கெடுப்பில் தெரியவந்துள்ளது. தமிழ் என்ற பெயர் எப்போது முதலில் பயன்படுத்தப்பட்டது என்பதற்கான தெளிவான ஆதாரங்கள் இல்லை. இருப்பினும் கிமு 1ஆம் நூற்றாண்டில் தமிழ் என்ற பெயர் பயன்படுத்தப்பட்டதாக செய்திகள் உள்ளன. தமிழ் இலக்கியங்களில் சில 2500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானவை. எடுத்துக்காட்டாக ஆத்திச்சூடி 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் இயற்றப்பட்டது. திருக்குறள் ஏறத்தாழ 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் இயற்றப்பட்டது. இன்றும் கிடைக்கக்கூடிய மிக பழமையான நூல் தொல்காப்பியமாகும். இதன் சில பகுதிகள் கிமு 400ஆம் ஆண்டு காலத்தில் எழுதப்பட்டதாக கருதப்படுகிறது. தொல்காப்பியத்தில் இதற்கு முன்னர் அகத்தியரால் எழுதப்பட்ட அகத்தியம் என்னும் இலக்கண நூலை முன்மாதிரியாக கொண்டு எழுதப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். கல் தோன்றா மண் தோன்றா முன்பே பிறந்த இனம் பேசிய மொழி தமிழ் மொழி என்ற குறிப்பு உண்டு. இதன் அர்த்தம் கல் என்றால் கல்வி, மண் என்றால் மன்னராட்சி. அதாவது கல்வியும் மன்னராட்சியும் தோன்றுவதற்கு முன்பே தோன்றிய மனிதர்கள் பேசிய மொழி தமிழ் மொழி. இன்றைய உலக மொழிகளும் அம்மொழி பேசும் இன மக்களும் பிறப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே இயல், இசை, நாடகத்தில் சிறந்து வளர்ந்த மொழி நமது தாய்மொழி தமிழ். கிடைத்த சான்றை வைத்து தமிழ் மொழியின் வரலாற்றை 5 காலப்பகுதிகளாக வகைப்படுத்தியுள்ளனர். அவைகள்: 1 சங்ககாலம், 2 சங்கம் மருவிய காலம், 3 பக்தி இலக்கிய காலம், 4 மைய காலம், 5 தற்காலம் ஆகியவை ஆகும். சங்ககாலம் என்பது கிமு 400 முதல் கிபி 300 வரை உள்ள காலத்தை சங்ககாலம் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். சங்ககாலம் என்பது பண்டைய தென்னிந்திய வரலாற்றில் உள்ள தமிழகத்தின் ஒரு காலப்பகுதியாகும். மதுரையை மையமாக வைத்துக்கொண்டு தமிழ் புலவர்கள் சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்தனர். இதை பற்றிய குறிப்புகள் புறநானூற்று பாடல் வரிகளில் உள்ளது. முற்கால தமிழ் மொழியில் தமிழகம் என்னும் சொல் 168வது புறநானூற்று பாடலில் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
இதன்படி தமிழகம் என்பது தமிழ் மொழி பேசும் மக்கள் வாழும் பகுதியாகும். பழங்கால தமிழகம் என்பது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திராவின் சில பகுதிகள், கர்நாடகத்தின் சில பகுதிகள், இலங்கை இவற்றை உள்ளடக்கியதாகும். தோராயமாக பழங்கால தமிழகம், அதாவது தமிழ் மொழி பேசும் மக்கள் தென்னிந்தியா முழுவதும் இருந்துள்ளனர். தென்னிந்திய புராணங்களில் உள்ள சான்றின் மூலம் முற்கால தமிழகத்தில் தலைச்சங்கம், இடைச்சங்கம் மற்றும் கடைச்சங்கம் ஆகிய மூன்று சங்கங்களை அமைத்து தமிழை வளர்த்ததாக நம்பப்படுகிறது. புராணங்களில் முதல் இரண்டு சங்கங்களும் இருந்ததற்கான சான்று உள்ளன. அதன்படி தலைச்சங்கத்தின் தலைவர் அகத்தியர். கடைச்சங்கம் சேர, சோழ, பாண்டிய பேரரசுகள் இருந்த காலத்தில் இருந்துள்ளது. அதற்கான சான்று கல்வெட்டுக்கள், சங்க இலக்கியங்கள் மற்றும் தொல்பொருள் சான்றுகளின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளன. ஒவ்வொரு சங்கத்திலும் அச்சங்க காலத்து இலக்கியங்கள் படைக்கப்பட்டு தோற்றமளிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. வரலாற்று ஆசிரியர்கள் மூன்றாவது சங்க காலத்தையே சங்ககாலமாக எடுத்துக்கொள்கின்றனர். சங்கம் மருவிய காலம் கிபி 300 முதல் கிபி 700 வரை உள்ள காலம் சங்கம் மருவிய காலமாகும். இந்த காலத்தில் தமிழ்நாடு அயலார் ஆட்சிக்கு உட்பட்டது. சோழ நாட்டையும் பாண்டிய நாட்டையும் களப்பிரர் கைப்பற்றி ஆட்சி செய்ததாக கருதப்படுகிறது. நடுநாடும் தொண்டை நாடும் பல்லவர் ஆட்சிக்கு உட்பட்டன. களப்பிரர் பாலி மொழியையும் பல்லவர் பிராகிருத மொழியையும் ஆதரித்தனர். இவர்கள் ஆட்சி காலத்தில் தமிழ் மொழி, தமிழ் கலைகள், தமிழ் பண்பாடு ஆகியவற்றின் வளர்ச்சிகள் குன்றின. தமிழ் மொழியில் சில நூல்களே தோன்றின. அவற்றுள் சில பதினெண் கீழ்கணக்கு, சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகியவை ஆகும். தமிழ் இலக்கிய வரலாற்றில் இக்கால பகுதியினை இரண்ட காலம் என குறிப்பிடுவார்கள். பக்தி இலக்கிய காலம் கிபி 700 முதல் கிபி 1200 வரை உள்ள காலம் பக்தி இலக்கிய காலமாகும். மைய காலம் கிபி 1200 முதல் கிபி 1800 வரை உள்ள காலம் மைய காலமாகும். பக்தி இலக்கிய காலத்திலும் மைய காலத்திலும் பெருமளவு வடமொழி சொற்கள் தமிழில் கலந்துவிட்டன. பிற்காலத்தில் பரிதிமாற் கலைஞர், மறைமலை அடிகள் முதலான தூய்மைவாதிகள் வடமொழி சொற்களை தமிழிலிருந்து நீக்க உழைத்தனர். இந்த இயக்கம் தனித்தமிழ் இயக்கம் என அழைக்கப்பட்டது. ஆனாலும் முழுமையாக வடமொழி சொற்களை தமிழ் மொழியிலிருந்து நீக்க முடியவில்லை. தற்காலம் கிபி 1800 முதல் இன்று வரை உள்ள காலம் தற்காலமாகும். தற்காலத்தின் ஆரம்பத்தில் தமிழ் மொழி ஆங்கிலம் மற்றும் சமஸ்கிருத மொழிகளில் கலந்து பயன்படுத்தப்பட்டது. 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் தூய்மையான தமிழ் மொழி பயன்பாடு பற்றிய விழிப்புணர்வு ஆரம்பித்தது. திராவிட கட்சிகளின் ஆதரவால் தூய தமிழ் பயன்பாட்டுக்கு வந்தது. கோவில்களில் தமிழ் வழி அர்ச்சனை மீண்டும் பயன்படுத்தப்பட்டது. தற்பொழுது பிறமொழி கலவாத தமிழ் மொழி பேசுவதில் மக்கள் அதிக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். தமிழ் மொழி பயன்பாடு தற்பொழுது அதிகரித்துள்ளது. தமிழ் மொழியின் சிறப்புகள் பற்றி அறிய தமிழ் மக்கள் அதிக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். தமிழ் மொழியின் வளர்ச்சி தற்போது மேலும் மேலும் அதிகரித்துள்ளது. வாழ்க தமிழ், வளர்க தமிழர் பண்பாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.